வார பலன் நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி இல்லையா? மகிழ்ச்சிங்கிறது தானே ரொம்ப முக்கியம். எத்தனை இடத்துல இந்த மகிழ்ச்சிங்கிற வார்த்தை இல்லாம இருக்கு, எத்தனை இடத்துல ஏக்கத்தோடு நாம இருக்கிறோம். அந்த ஏக்கங்கள் நிறைவேறக்கூடிய அற்புதமான வாரம் இந்த வாரம். பன்னெண்டு ராசிக்கும் என்ன ஏக்கம் இருந்தாலும் சரி, சார் நாங்கெல்லாம் நிறைய விஷயத்தை இப்படியே அண்ணாந்தையும் பார்த்துன்னு இருக்கிறோம் சார், எப்பதான் எங்க வாழ்க்கையில எல்லாம் இது நடக்கும் அப்படின்னு தெரியலைங்க. அது மாதிரி இருந்த காலம் மாறி அந்த ஏக்கத்தை அடைவதற்கான நிலை உருவாக போகுது. ஃபர்ஸ்ட் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில தன்னம்பிக்கை முதல்ல வரணும். சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி சுதந்திரம் கிடைக்கணும்னு போராடினார்கள். ஆனா அவங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுனாலதானே போராடினாங்க. எங்கடா கொடுக்க போறான் சுதந்திரத்தை, அவ்வளோ பெரிய பிரிட்டிஷ்காரன் நமக்கு எப்படி கொடுப்பான் இல்லைங்களா? நினைச்சிருந்தாங்கன்னா இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருக்க முடியுமா? அவங்க கொடுக்க, அவங்கள்ட்ட படைபலம் பணபலம் எல்லாமே இருந்ததே. அதை தாண்டி இங்க இருந்த சிற்றரசர்களை எல்லாம் ஒன்று இணைத்து, பெரிய அரசர்களை எல்லாம் ஒன்றிணைத்து, இப்படி ஒரு இயக்கம், இப்படி எல்லாம் இந்த சுதந்திரத்தை போராட்டி ஒரே கூட்டமாக சேர்ந்து வாங்க வேண்டிய கட்டாயம் வரும்பொழுது எத்தனை இன்னல்கள் எல்லாம் பார்த்திருப்பாங்க. ஆனா அது கிடைக்குன்ற நம்பிக்கை இருந்ததுனாலதான் இறங்கி இறங்கி அடுத்த கட்டத்துக்கு போனாங்க. இவங்க ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்கும் போது ஆங்கிலேயன் வந்து பின்னாடி கால் எடுத்து வச்சான், முன்னாடி வைக்க முடியல. அப்ப இது வந்து நம்ம வாழ்க்கையில நடந்தது. நாம ஒன்னும் நான் மகாபாரதத்தையோ ராமாயணத்தையோ இல்லாத, அதாவது இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களை பத்தி நான் பேசல. இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் நம்ம காலை எடுத்து வச்சோம், ஆங்கிலேயன் ஒரு காலை எடுத்து பேக்ல வச்சான். இது நடந்தது உண்மைதானே, இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைல்ல. அதே மாதிரிதான் நம்ம மனக்குறை தீரணும், நம்ம பிரச்சனைகள் தீரணும். அது முதல்ல நம்ம நம்பிக்கை, நம்ம மனசுல ஒரு அடி எடுத்து வச்சோம்னா பிரச்சனை ஒரு அடி தாண்டி போகும் உண்மையிலேயே. ஆனா நாம தைரியமா எடுத்து வைக்கணும். அது மாதிரி தைரியத்தோடு செயல்பட்டு நம் எண்ணங்களை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான வாரம் இந்த வாரம் பன்னெண்டு ராசிகளுக்கும். இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை Twenty nine seven two thousand twenty four to four eight two thousand twenty four, இந்த ஒரு வாரம் திங்கள் முதல் ஞாயிறு வரை நாம் எப்படி இருந்தால் வெற்றியை பெற முடியும். ஆடி மாசத்துல குரோதி வருஷம் ஆடி மாசம் பதிமூன்றாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை பார்க்கலாமா? இந்த வாரத்துல என்னங்க ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டா, பொதுவாகவே நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போனோம்னா கேட்போம்ல, இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்போம். ஒரு ஊருக்கு போனோம்னா என்ன கேட்போம், இங்க என்ன இந்த ஊர்ல என்னங்க ஸ்பெஷல் அப்படின்னு கேட்போம். அப்ப இந்த வாரம்னாலும் ஒரு ஸ்பெஷல் இருக்கணுமே. இந்த வாரத்துல ஆடி கிருத்திகை வருது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. திங்கட்கிழமை பிற்பகல் தான் கார்த்திகை, அதாவது இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல்ல தான் வர்றதுனால நம்ம முப்பதாம் தேதிக்கு தான் மாறிக்கணும். செவ்வாய்க்கிழமை ஆடி செவ்வாய் ஆடி கிருத்திகை. நல்லா முருகனை கொண்டாடுங்க, முருகனுக்காக விரதம் இருங்க, முருகன் வழிபாடு அதிகமா பண்ணுங்க. இந்த வாரம் முருகன் நினைச்சு களை கட்டும், நல்லது நடக்கும். அதே மாதிரி இந்த வாரத்துல ரெண்டாவது விஷயம் வந்து ஆடி பெருக்கு சனிக்கிழமை அன்னைக்கு வருது. ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க, ரொம்ப விசேஷம் இல்லையா? அதனால நம்ம வாழ்க்கையில எல்லாமே பெருக்கெடுத்து ஓடணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணீங்க, எல்லாம் நல்லது நடக்கும். அதே மாதிரி இந்த வார இறு இறுதி கடைசி நாள், அதாவது ஆடி பத்தொன்பதாம் தேதி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆடி அமாவாசை. சோ விரதங்கள் நிறைந்த வாரம். அப்ப வந்து இந்த தடவை நான்வெஜ் பிரியர்களுக்கெல்லாம் லீவ் இல்லையா? ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜிடேரியன் தான் இந்த வாரத்துல. பொதுவாகவே நான்வெஜ் நம்ம குறைச்சிக்கணும் இல்லைங்களா? நாம வந்து வெஜ்ஜா மாறுறதுக்கு ட்ரை பண்ணுவோம், ஏன்னா உடல் நலத்தை பாதுகாப்பதற்காக. இந்த தடவை பாத்தீங்கன்னா வேற வழி கிடையாது, ஒரு வெஜிடேரியன் வாரமா போயிடுச்சு. அதனால இந்த தடவை ஆரம்பத்துல இருந்து பார்க்கும்போது ஆடி கிருத்திகை, அடுத்தது வந்து பிரதோஷம், அதுக்கு அடுத்தது வந்து ஆடி பெருக்கு, ஆடி அமாவாசை. சோ ஆடி அமாவாசைன்னும் போதே நம்ம ஒரு மூணு நாள் விரதமா இருக்கிறது நல்லது. இந்த வாரத்துல இத்தனை வைபவங்கள் இருக்கு. சரி, இந்த வாரத்துல சந்திராஷ்டமம் யார் யாருக்கு அதையும் நம்ம பார்த்துருவோம். சந்திராஷ்டமம்னா நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கிறேன். சந்திராஷ்டம தினத்தன்று அந்த நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருத்தல் வேண்டும். வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும், பயணங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். புதிய பொருளாதார விஷயங்களை பத்தி பேசும்போது கவனமாக பேசணும். முக்கியமா பாத்தீங்கன்னா கையொப்பங்கள், தஸ்தாவேஜுகள் வந்து மாற்றங்கள் இதெல்லாம் செய்யும் போது, ரிஜிஸ்டர் ஆபீஸுக்கு போகும்போது, வாகனத்துல ஒரு படி ஏறும் பொழுது இதெல்லாம் முக்கியமா பார்க்கணும். அது மாதிரி புது நட்புகள், புது ஒப்பந்தங்கள் கையெழுத்திடும் போது ரொம்ப முக்கியமா பார்க்கணும். இது யார் யாரெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா அது எந்தெந்த தினத்துல பார்க்கணுங்கிறதையும் சொல்றேன். முதல்ல இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்னைக்கு அஸ்த நட்சத்திரம் சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இதுல அஸ்த நட்சத்திரம் பிற்பகுதி, அது பகல் பிற்பகல் வரைக்கும். அப்புறம் மாலை நேரத்திலிருந்து சித்திரை ஆரம்பம். அப்புறம் வந்து முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் முற்பகுதியிலையும் பிற்பகுதியில சுவாதி நட்சத்திரமும் சந்திராஷ்டமும், கவனமா இருங்க. அடுத்தது முப்பத்தி ஒண்ணு, அதாவது ஏழாவது மாசம் ஜூலை மாசம் முப்பத்தி ஓராம் தேதி சுவாதி நட்சத்திரம் பிற்பகல் வரைக்கும், அதாவது புதன்கிழமை அன்னைக்கு விசாக நட்சத்திரம் பிற்பகல்ல. ஓகேவா? அடுத்தது ஒன்னாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதி பிறக்கும் பொழுது விசாக நட்சத்திரத்துக்கு பிற்பகல் வரைக்கும் சந்திராஷ்டமம். பிறகு பிறகு வந்து பாத்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம் மாலை நேரத்துல பிற்பகல்ல இருந்து அனுஷ நட்சத்திரம், அதாவது வியாழக்கிழமை. அடுத்தது ஆகஸ்ட் மாசம் ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரத்துக்கு முற்பகல் பிற்பகல் கேட்ட நட்சத்திரம். இப்படிதான் நம்ம கொண்டு வரோம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. அப்புறமா சனிக்கிழமை அன்னைக்கு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை முற்பகல் கேட்டை பிற்பகல் மூலம். ஆஹ் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரத்துக்கு முற்பகல்லையும் பூராட நட்சத்திரத்துக்கு பிற்பகல்லையும் சந்திராஷ்டமம். சோ அப்ப பாத்தீங்கன்னா அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம் இந்த நட்சத்திரக்காரர்கள் சந்திராஷ்டம தினத்தை நாம் கடைபிடிக்க வேண்டிய அவசியம். முடிஞ்சதுன்னா அந்த நட்சத்திரத்தன்னைக்கு, இந்த சந்திராஷ்டம தன்னைக்கு நான் சொன்ன நாட்கள்ல நீங்க உங்க ஊர் சிவாலயத்துல, வைணவ ஆலயத்துல ஒரு தீபம் போட்டு சந்திரனை வணங்கினால் மிக நன்மைகள் நடக்கும். நல்லது கண்டிப்பாக நமக்கு கை கூடும். வாழ்த்துக்கள். இப்ப முடிஞ்சு அடுத்தது உள்ள வரும் இந்த வார பலன். வார பலனை பார்க்க போறோம். முதல்ல மேஷ ராசி. நமக்கு என்னைக்குமே திடுக்கிடும் சம்பவங்கள் அவ்வப்போது நடந்துகிட்டு தான் இருக்கும் மேஷத்தை பொறுத்த வரைக்கும். அதாவது நாம ஒண்ணு எதிர்பார்த்து இருந்தோம்னா நமக்கு நாளைக்கு நடக்கக்கூடியது ஆண்டவன் முன்கூட்டியே கொடுப்பான். இது நமக்கு திடுக்கிடு நிலைகள் தான். அதுல திடீர் வருமானங்களை ஏற்படுத்தக்கூடிய வாரமாக இந்த வாரம் மேஷத்திற்கு அமைய போகிறது. அதே மாதிரி அடுத்த வினாடி நாம ஒரு பிளான் போட்டு வச்சிருப்போம், அதை தாண்டி ஆண்டவன் ஒரு பிளான் போடுறான். இதுதான் பெரிய மேஜிக் இந்த வாரத்தில் நடக்க போகுது. அதனால திடீர் பயணங்கள், திடீர் மனிதர்களுடைய சந்திப்புகள், நம்ம டைமை இன்னொருத்தவன் தீர்மானிக்கக்கூடிய நேரம் இந்த வாரத்தில் நடைபெறுகிறது. அதே நேரத்துல இந்த வாரத்துல மேஷராசிக்காரர்கள் உணவு கட்டுப்பாட்டில் மிகவும் கவனம். ஏன்னா வெளியூர் பயணங்கள்லாம் செல்ற நேரமாக இருக்கும். பக்கத்து வீடு அடுத்த வீடுகள்ல சாப்பிட வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சில நேரங்கள்ல ஹோட்டல் ஃபுட் எடுத்துக்க வேண்டிய கட்டாயம் இந்த வாரத்துல உண்டு. அதனால என்னன்னா உடல் அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு இருக்கிறதுனால நீங்க ஃபுட் டயட் பண்ணிக்கிறது நல்லது. நல்ல ஃபுட்டா எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் மேஷராசிக்கு. முடிஞ்சதுன்னா என்ன ஃபுட் வேணாலும் சாப்பிடுங்க, சீரக தண்ணி குடிங்க. இப்படி வச்சுக்கலாம் ஒரு பிளான். ஹாட் வாட்டர்னு சொல்லுவாங்க. ஹாட் வாட்டர்ல சீரகத்தை நல்லா வந்து சுடு தண்ணியில வந்து சீரகத்தை போட்டு நல்லா பாயில் பண்ணி அந்த சீரக தண்ணியை குடிச்சோம்னா எல்லா பிரச்சனையும் காலி, நல்லா இருக்கும். அதனால உடல் பிரச்சனை எல்லாம் கிளியர் ஆயிடும், நல்ல தேஜஸ் கிடைக்கும் மேஷராசிக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா மேஷராசிக்கு பொருளாதாரத்துல திடீர் யோகங்கள் இந்த வாரத்தில் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி வேலை சுமையும் இந்த வாரத்தில் உண்டு. கொஞ்சம் வேலை பலும் உண்டு. அப்பா போதுண்டாப்பா அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் நீங்க ரெஸ்ட் ஆகிறது என்னால பார்க்க முடியும். அப்ப என் ஞாபகம் உங்களுக்கு கண்டிப்பா வரும். மேஷராசிக்காரர்கள் இந்த திடீர் பயணங்கள், இந்த திடீர் வேலை பளுக்கள் இதையெல்லாம் நம்ம சமாளிக்கிறதுக்கு விநாயக பெருமானை வழங்கிட்டு ஒரு விஷயத்தை ஆரம்பிங்க. விக்னத்தை எங்களுக்கு கொடுத்துடாத விநாயக பெருமானை, விக்னத்தை நீக்கி கொடு அப்படின்னு விநாயகனை வேண்டிக்கிட்டு ஆரம்பிங்க. சக்சஸ். ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல மங்கள காரியங்களை பத்தி பேசக்கூடிய ஒரு நேரம் ஏற்படும். ஒரு பிசினஸ் நான் ஆரம்பிக்கணுங்க, அந்த பிசினஸ் எனக்கு டிலே ஆகிட்டு இருக்கு, எதனாலன்னு தெரியல, நான் எப்படியாவது ஆவணி மாசத்துல ஆரம்பிச்சிடணும். அது பிசினஸா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், ஒரு புது விஷயத்தை பத்தி பேச வேண்டிய நேரம், மங்கள காரியங்கள் பேச வேண்டிய காலம் ரிஷபத்திற்கு ஆரம்பம். அதே மாதிரி வீட்டுல ஒரு சுப செய்தி வரப்போகுது. நம்ம பெத்தவங்களா இருந்தா பிள்ளைகளால் சுப செய்தி, பிள்ளைகளா இருந்தாங்கன்னா சொந்தக்காரவங்களால சுப செய்தி, இந்த பள்ளிக்கூட பிள்ளைகளா இருந்தா விடுமுறை, திடீர் விடுமுறை, லோக்கல் ஹாலிடேஸ், இது கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால ஏதோ ஒரு திருப்புமுனை அந்த வாரம் கொடுக்கறதுனால பெஸ்ட் டைமாக இந்த வாரம் இருக்கு. ஒரு புது சந்தோஷம், ஒரு புது ஒரு பிரிஸ்கா இருக்கிறதுக்கும் ஒரு பிரைட்டா இருக்கிறதுக்கும் இந்த வாரம் ஆக்டிவா இருந்து சக்சஸ் ஆகிறதுக்கு மிகப்பெரிய நல்ல வாரமாக ரிஷபராசிக்கு இந்த வாரம் அமைகிறது. அதுல கூடுதல் பலமாக விளையாட்டு துறையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல நேரம் இந்த நேரம். விளையாட்டு சம்பந்தமா பிள்ளைங்க எல்லாம் விளையாடக்கூடிய அந்த விரும்பக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு விளையாட்டு பயிற்சியை நாம் அதிகமாக்கிக்கணும் அப்படின்னும், நடனத்தில் இருக்கக்கூடியவர்கள், நடனத்தில் பங்கெடுக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு நல்ல நேரமாகவும் இருக்கிறது. நடனம் மூலமாக, அதாவது நம்மளுடைய நமக்கு என்ன தனித்திறமை இருக்கோ அந்த தனித்திறமை மூலமாக நமக்கு நல்ல வருமானம், நல்ல அந்தஸ்து கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் ரிஷபராசிக்கு இருக்கிறது. இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த வாரம் முழுவதும் அம்பாளை வழிபாடு பண்ணுவது நல்லது. பராசக்தி வழிபாடு, சிவாலயத்தில் இருக்கக்கூடிய அம்பாளாக இருக்கட்டும், பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்பாளாக இருக்கட்டும், பராசக்தி தேவதையை வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப சக்சஸா இந்த வாரம் இருப்பீங்க.
மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் தேவையில்லாத செலவுகள் ஏற்படக்கூடிய வாரமாக இருக்கு. இந்த போன வார இறுதியிலேயே இந்த செலவுகள் ஆரம்பம் ஆயிருச்சு. அதனால செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய கட்டாயம் மிதுனத்திற்கு இந்த வாரம் இருக்கிறது. அதாவது வாக்குறுதியை கொடுத்துட்டோமே அப்படின்னு செலவு பண்ணணும். உபச்செலவுகள்னு சொல்லுவாங்க, அவசியமா நம்ம பண்ண வேண்டிய கட்டாயமும் ஏற்படும். சில பேருக்கு கழிவு நீர் தொட்டி பிரச்சனைகள், சில பேருக்கு வாகன பிரச்சனைகள், சில பேருக்கு வந்து அதாவது பிடிக்காது இந்த செலவு ஏன்டா பண்றோம் அப்படின்னு. ஆனா எதிர்கால நலனை கொண்டு செலவு பண்ண வேண்டிய நிர்பந்தம் மிதுன ராசிக்கு இந்த வாரம் ஏற்படும். அதே நேரத்துல ஏதாவது பொழுதுபோக்கு சம்பந்தமாக ஒரு நல்ல முயற்சி, குடும்பத்தார்களோடு பொழுதுபோக்கு சம்பந்தமாக வாரத்துடைய இறுதியில பங்கெடுக்க வேண்டிய வாய்ப்பு நிச்சயம் உண்டாகும். ஏன்னா வாரத்தோடைய முற்பகுதியில கொஞ்சம் மனசு கஷ்டமா போகுது, பிற்பகுதியில தான் நல்ல லாபம் ஏற்படுது. அதுவும் கஷ்டம் இல்லை, சில விஷயங்களை அக்செப்ட் பண்ண வேண்டியதா இருக்கு. உறவுகள், தெரிந்தவர்கள், நண்பர்கள் இவர்களை சந்தித்து அவர்களுடைய மனக்குறைகளை ஆறுதல் பண்ண வேண்டிய வாரமாக முற்பகுதியும், பிற்பகுதியில நம்ம குடும்பத்தோட நம்ம அதை ஸ்பெண்ட் பண்ணிக்க வேண்டிய வாய்ப்பும் இந்த மிதுன ராசிக்கு இந்த வாரத்துல ஏற்படுகிறது. அது ஏறத்தாழ உங்களோட கௌரவத்தை உயர்த்தக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கிறது. ஸ்ரீ சக்கர பீடம்னு சொல்லுவாங்க, ஸ்ரீ சக்கரம். அந்த ஸ்ரீ சக்கர வழிபாடு, மகாமேரு வழிபாடு இந்த மிதுன ராசிக்காரர்கள் செய்யும் பொழுது நல்ல பலனை இந்த வாரம் இன்னும் அதிகமாக தரும். முடிஞ்ச வரைக்கும் மிதுன ராசிக்காரர்கள் அடிக்கடி கொஞ்சம் இனிப்பு சாப்பிடுங்க, இல்லைன்னா பிரஷர் அதிகமாயிடும். ஆமா, சுகர் அதிகமாயிடும். ஏன்னா இந்த வாரம் இந்த வாரம் வந்து மனப்போராட்டமா இருக்கு. அதனால ஒரு விதத்துல நம்ம ஸ்டேபிள் ஆகி கொண்டு வரத்துக்கு புதன் வியாழன் ஆகுது. அப்ப அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு வரும்பொழுது பாத்தீங்கன்னா அடுத்தது சனிக்கிழமை ஆடிப்பெருக்கு, அமாவாசை, அது ஒரு ப்ரெஷர். சோ அதனால அடிக்கடி இனிப்பு கொஞ்சம் எடுத்துக்கங்க, அது ரொம்ப பெஸ்ட் உங்களுக்கு. மிதுனத்துக்கு இந்த வாரம் ஒரு என்ன சொல்றாங்க, நம்ம எதிர்கொள்ள வேண்டிய வாரம் தான். அடுத்தது கடகராசி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் நேத்திக்கு இன்னைக்கு அப்படின்னு நாலு நாளும் நம்ம எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் இந்த வாரத்துல நிதர்சனமா கை கொடுக்கும். கோர்ட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். கோர்ட்ல ஏதாவது கேஸ் இருக்கு அப்படின்னா உங்க பக்கம் அது தீர்ப்பாகும். அதே மாதிரி உங்க மேல யாராவது வழக்கு தொடுத்து இருந்தாங்கன்னா அவங்க வாபஸ் வாங்கிப்பாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்க மேல ஏதாவது குற்றச்சாட்டை சுமத்தி இருந்தாங்கன்னா அவங்க விலகிடுவாங்க. சோ உங்களுக்கு இந்த தடவை விடுதலை, விடுதலை வாரம்னு சொல்லலாம். கடகராசிக்கு இது உண்மை. ஒரு பெரிய விடுதலை அடைஞ்சு ஒரு புது மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாரம். இந்த வாரத்துல கொஞ்சம் பரபரப்பா இருப்பீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சென்ற வாரத்து கடைசியில இந்த பரபரப்பு ஆரம்பிக்குது. சனி ஞாயிறு மாட்டின சனி ஞாயிறா மாட்டினதுனால பரபரப்பு ஆரம்பிக்க முடியாம தவிர்க்கப்பட்டது. திங்கட்கிழமையில இருந்து கண்டிப்பா பரபரப்புக்குள்ள போயிடுவீங்க.
ஆக இந்த வாரத்துல முக்கிய பெரும்புள்ளிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், புதிய பொருளாதார விஷயங்களை பத்தி பேசுதல், கொஞ்சம் பணம் செலவாகுதல், அதே நேரத்துல நமக்கு பிடித்த ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போக போறோங்கிற ஒரு ஆர்வம் கடகத்திற்கு இந்த வாரம் இருக்கும். அந்த ஆர்வத்திலேயே நீங்க அப்படியே அடுத்தடுத்த கட்டத்துக்கு போவீங்க பாருங்க, அதுதான் திருப்தி. அது மாதிரி பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல திடீர் பயணங்களை கடகராசி மேற்கொள்ள வேண்டிய நேரம். அந்த திடீர் பயணங்களால் நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். நினைச்ச செய்தி காதுக்கு இனிமையா வந்து சேரும். கவலைப்பட வேண்டாம். இந்த வாரம் சரபேஸ்வரர் வழிபாடு கடகராசி செய்தால் மிக யோகம் ஏற்படும். சிம்மராசி. சிம்மராசியை பொறுத்தவரை பெரும் குழப்பங்கள் நீங்கக்கூடிய காலம். மனக்குழப்பம், உடல் குழப்பம், பிரச்சனைகள் நீங்கக்கூடிய நேரம். ஆனா உங்களுக்கு எங்க இருந்துதான் கவலை வருதுன்னே தெரியல. உங்களுக்கு வந்து மத்தவங்களை நினைச்சே நீங்க கவலைப்படுறாரு. ஏன் நம்மளை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் இந்த உலகத்துல இந்த வாய்ப்புகளை மத்தவங்க எல்லாம் தவற விடுறாங்க அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அவங்க தவற விட்டா நமக்கு என்னங்க, அவங்க த வாய்ப்பு இல்லாம ஒரு நேரம் நிக்கும் போது அப்புறம் திருப்பி வந்து கேட்டா நம்ம கொடுக்க போறோம். அவங்க தவற விடுறாங்கன்னு நம்ம கவலைப்படக்கூடாது. இருந்தாலும் அந்த கவலைகள்லாம் நமக்கு இருக்கதான் செய்யும். இருந்தாலும் மற்றவர்களோட எண்ணத்தை அதிகமாக படம் பிடிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் சிம்மத்திற்கு இருக்கு. அதே நேரத்துல ஃபுட் சம்பந்தப்பட்ட, உணவு சம்பந்தப்பட்ட கட்டுப்பாடுகள் சிம்மத்துக்கு இந்த வாரமும் தொடர்கிறது. அதே மாதிரி இந்த ஸ்கின் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள், வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனத்தையும் சிம்மராசி ஹேண்டில் பண்ணா சக்சஸ் ஆகும். இந்த வாரத்துடைய இறுதியில புதிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் நமக்குள்ள ஒரு உள் நம்பிக்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த வாரத்தில் உண்டு. இந்த வாரத்தை முழுமையாக பைரவர் வழிபாடை அதிகமாக செய்யும் போது சிம்ம ராசிக்கு நல்ல கனவுகள் வந்து சேரும். நல்ல கனவு. அப்ப பாத்துங்க, கனவு கனவுல கூட ஒரு நல்ல கனவு இருக்கு பாருங்க. ஆமா, செட்டு போட்டாலும் கனவுல சூப்பரா போடணும்ல, அந்த அளவுக்கு ஒரு நல்ல கனவுகள் வந்து சேரும். நல்ல டீப் ஸ்லீப் பண்றதுக்கான சான்சஸ் இந்த வாரத்தில் ஏற்படும். ரிலாக்ஸா இருங்க. அடுத்த மாசத்துல பயங்கர கனமான ஒர்க் பண்ண போறீங்க. அதுக்குதான் வாழ்த்துக்கள் சிம்மராசி அன்பர்களே. அடுத்தது kanni raasi. kanni raasi இந்த இடத்துலதான் வரணும். kanni ராசியை பத்தியும் துலா ராசியை பத்தியும் விருச்சக ராசிக்காரர்களை பற்றியும் தனுசு ராசிக்காரர்களை பற்றியும் நான் இந்த பகுதி முடிவிலே சொல்கிறேன். பார்க்கலாமா? அதுக்கு முன்பாக மகர ராசி. மகர ராசிக்காரர்கள் இந்த வாரத்துல திரவிய பலன் தேடக்கூடிய காலம். அப்படின்னா என்ன? பொருளாதாரத்தை தேடி இவர்கள் போகக்கூடிய நேரம். பொருளாதாரத்தை தேடி போகும்போது பொருளாதார வளர்ச்சி இது கண்டிப்பாக ஏற்படும். பணத்தை ரெட்டிப்பாக்கக்கூடிய வளமை ஏற்படும். கொஞ்சம் இந்த வாரத்துல புதிய உந்து சக்தியாக ஒரு வியூகத்தை நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க. பள்ளிக்கூட மாணவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான நல்ல யோகத்தை கொடுக்கும். சில பேருக்கு நல்ல காலேஜ், எதிர்பார்த்த காலேஜ் வரணும்னு ரொம்ப அறிவுபூர்வமாக செயல்படுவீங்க, ஞானத்தோடு செயல்படுவீங்க. அந்த ஞானம் உங்களுக்கு நல்ல வகையில ஏற்படும். கொஞ்சம் மறதி நிறைந்த வாரமாகவும் மகரத்திற்கு இந்த வாரம் இருக்கிறதுனால ஞாபக சக்தியை கொஞ்சம் அதிகப்படுத்திக்குங்க பிள்ளைகளா. முக்கியமா வேலை வாய்ப்புகள், இந்த நீங்க ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாருமே பாத்தீங்கன்னா ஞாபக மறதியும் அதே நேரத்துல சில வேலைகளை தவறு தவிர்க்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். கவனமா இருங்க. மேல அதிகாரிகளுடைய பாராட்டுகள், உயர்மட்ட மனிதர்களுடைய பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால நம்ம கொஞ்சம் போராடி வாங்க மாதிரி இருக்கும். அதனால எந்த ஒரு விஷயத்தையும் மகர ராசி இந்த வாரத்துல அலட்சியப்படுத்த வேண்டாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கு இந்த வாரத்துல மகேசன் வழிபாடு, அதாவது சிவபெருமான் வழிபாடை தொடர்ந்து செய்ய மிக நல்ல முன்னேற்றம் கண்டிப்பா உண்டாகுங்க. கும்பராசி புது பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலம். ஏதாவது ஒரு பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய காலம் இந்த கும்பத்திற்கு இந்த வாரத்தில் ஏற்படும். அதுல புது மனிதர்களை சந்திக்கக்கூடிய நேரமும், பொருளாதாரத்திலே இருந்த சிக்கல்கள் விலகி பொருளாதாரம் கிடைக்கக்கூடிய நேரமும் இந்த வாரத்தில் கும்பத்திற்கு உண்டாகும். அதே மாதிரி இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சில மனிதர்களை சந்திச்சிடவே கூடாதப்பா அப்படின்னு திட்டமிடக்கூடிய காலம். ஏன்னா சில பேரால வாழ்க்கை நெகட்டிவா போகும். அந்த நெகட்டிவ் மெம்பர்ஸை யாரையும் சந்திச்சிடக்கூடாது, நெகட்டிவ் வேர்ட்ஸை எதுவும் கேட்டக்கூடாது அப்படிங்கிறதுலயும் கும்பராசி தீர்வாக இருப்பீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் புது முயற்சிகள் உங்களுக்கு வேண்டாம். நெக்ஸ்ட் வாரத்துல புது முயற்சி பண்ணலாம். ஆனா புது திட்டங்களோடு இருங்க, அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஒரு திட்டத்தை போறதை பத்தி இருங்க, சக்சஸ் ஆகும். துர்க்கை வழிபாடு கும்பத்திற்கு மிக யோகத்தை கொடுக்கும். மீனராசி, இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்தவரை ஒரு மனக்கச்சிதம்னு சொல்லுவாங்க, மனக்கட்டுப்பாடு, அதை இந்த வாரம் விதித்துக் கொள்ளக்கூடிய நேரம். இந்த மனக்கட்டுப்பாடு விதித்துக் கொள்ளும் பொழுது அதில் எக்ஸப்ட் பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இந்த வாரத்துல ஒரு புதுமையான விஷயங்களை பத்தி யோசிக்க போறீங்க, புது நண்பர்களை பத்தி யோசிக்க போறீங்க. மீதி ரெண்டு நட்சத்திரம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மனக்கட்டுப்பாடுகள் அவசியம். இப்ப நம்ம ஆசைப்பட வேண்டாம், சில ஆசைகளை குறைத்துக் கொள்வோம் இந்த வாரத்துல. ஆனா நடக்கக்கூடியது செவ்வாய்க்கிழமைக்கு பிறகு, அதாவது புதன்கிழமையிலிருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமா நடக்கும்.
அதுதாங்க இதுல. அதுலயும் பாத்தீங்கன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும். சில பேர் வாகனங்கள் வாங்குறது, அது மாதிரி வந்து எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் பத்தி பேசுறது, இது உங்களுக்கு லாபத்தை உண்டாக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பொழுதுபோக்கு ஸ்தான சாதனங்கள் வாங்குறது, பொழுதுபோக்கு இடத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் மீனராசிக்கு அமைய போகிறது. ஆக மீனராசிக்காரர்கள் சில விஷயங்களில் கட்டுப்பாடும் சில விஷயத்தில் கவனத்தோடும் இந்த வாரம் இருந்தால் பினான்சியல் சப்போர்ட் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கடன் வாங்க வேண்டாம். இப்படி இருக்கும் பொழுது நம்ம ஒரு நாலு ராசியை பத்தி சொல்லாம வந்திருக்கமே, வருத்தம் இருக்கும் இல்லையா? அவங்க என்னைக்குமே வருத்தப்படக்கூடாதுன்னு நான் நாலு ராசியை பத்தி பேசணும். kanni raasi, துலா ராசி, விருச்சக ராசி, தனுசு ராசி. இந்த நாலு ராசிக்காரர்களை பத்தி நான் பேசிதான் ஆகணும். அதுல முதல்ல kanni ராசிக்காரர்கள் இந்த வாரத்துல வார்த்தைகளில் மிகவும் கவனமாகவும், முக்கியமா பணப்புழக்க வழக்கத்தில் கவனமாகவும், அதுவும் முக்கியமா மருத்துவ செலவுகளை எதிர்கொள்ள வேண்டிய நிலையும் இருப்பதால் நாம கடன் அதிகமா வாங்க வேண்டாம். அது மத்தவங்களுக்காக வாங்காதீங்க. இந்த வாரத்துல வார்த்தைகளையும் விடாதீங்க. துளாராசிக்காரர்கள் இப்ப பிரயாசப்பட வேண்டாம். இந்த வாரத்துல கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதை தான் நடத்துவார். நம்ம நாளானைக்கு நடக்கிறத இன்னைக்கே நடத்தணும், நம்ம ஏதாவது பிரயாசம் பண்ணி போய் சிக்கல்ல போய் சிக்கிக்காதீங்க. பணம் கொஞ்சம் தனியா செலவு பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படும். திடீர் அவசர பயணங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இன்னும் சொல்ல போனா ஒரு சிலர் உண்மையை மறைக்க கூட வாய்ப்பு உண்டு, நிர்பந்தம். அதனால சில பேர் கேட்கிற கேள்விக்கு உண்மையை மறைச்சு பேச வேண்டிய கட்டாயம். அது பரவாயில்ல, சில நேரங்கள்ல பொய் சொல்லலாம், தப்பு இல்லை, கால தர்மம். இது ஹேண்டில் பண்ணுங்க. துலா ராசி. விருச்சக ராசிக்காரர்கள் சித்தம் போக்கு சிவன் போக்குன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த நேரத்துல எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப லாங்கா ரொம்ப பயங்கரமா இறங்காம, டீப்பா இறங்காம மேம்போக்கா எல்லாத்தையும் கேட்டுக்குங்க. இந்த டீப்பா இறங்கும் போது ஒரு சிலர் மேல வன்மம் கூட நமக்கு ஏற்படும். ஒரு சிலர் நடத்துற செய்தி புரியாது. அதனால நம்ம தனி மனிதனாக குழப்பத்திற்கு போக வாரமாக இந்த வாரம் இருக்கு. சோ இந்த வாரத்துல நம்ம டீப்பா எதுலையும் இறங்காதீங்க. எல்லாமே சிவன் செய்கிறான், இறைவன் செய்கிறான் நம்புங்க, விருச்சகம் தப்பிச்சுக்கும். தனுசு ராசிக்காரர்கள் மனக்குழப்பத்திற்கு சிக்காகக்கூடிய வாய்ப்பு உண்டு. மனக்குழப்பம்னா என்ன? ஒரு நாள் தீபாவளி, ஒரு நாள் பொங்கல், தினசரி தீபாவளி பொங்கல் இல்லையேன்னு வருத்தப்படக்கூடாது. அப்ப ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் சந்திரனை வைத்து கிடைக்கும். அப்ப அந்த சந்திரன் இந்த வாரத்துல நமக்கு சைலண்ட் கில்லரா இருக்கார். அப்படின்னா என்ன? நமக்கு நம்ம வாயோ இல்ல நம்மளுடைய மூளையோ நமக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. அதனால போடுற திட்டத்தை உங்களுக்குள்ளேயே போட்டு வைங்க, வெளியில காட்ட வேண்டாம். இப்படி இருந்தோம்னா இந்த நாலு ராசிக்காரர்கள் இந்த வாரத்துல எந்த தொந்தரவுலையும் மாட்டிக்க மாட்டோம். மத்தவங்களால நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. நம்ம ஒரு சேஃப் ஜோன்ல போக முடியும். ஆக இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுடைய எண்ணங்கள் இந்த வாரம் பூர்த்தியாகணும்னா நம்ம பன்னெண்டு ராசிக்காரர்களும் ஏகமனதாக விநாயகரையும், ஏகமனதாக துர்கா பரமேஸ்வரியையும், ஏகமனதாக நமது முன்னோர்களையும் வழிபாடு பண்ணுவது இந்த வாரத்தில் சால சிறந்தது. நினைத்த காரியங்களை நாம் நடத்தி கொள்ள முடியும். இந்த வாரத்தை பொறுத்தவரை ஹைலைட் அப்படிங்கிறது எல்லாருமே நமது வீட்டுல முன்னோர்கள் வழிபாடு செய்வோம், முருகன் வழிபாடு செய்வோம், வாழ்க்கையில முத்தான சந்தோஷங்களை நாம் பெறுவோம். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த வாரம் நிகழ்ச்சி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்களை நான் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.